பிறவிக்கடன் தேடி. பிறவிக்கடன் என் என்று துறவியிடம் கேட்டனன். தன்னை துறந்து பிறருக்காக வாழ்தல் என்றார். அறம் தோய்ந்த அரசனிடம் கேட்டனன். மக்கள் நலம் வாழ நாட்டை காத்தல் என்றார். ஆலயம் சென்று அர்ச்சகரிடம் கேட்டனன். சென்ற பிறவியில் கண்ட பலனிது என்று அடுத்த பிறவியை அடுக்கடுக்காய் சொன்றார் சொன்னார். மசூதிக்கு சென்று ஆலிமை கேட்டனன். ஒரு முறை கிடைத்திடும் பாக்கியம் ஒழுங்குடன் வாழ்ந்தால் கிடைத்திடும் சுவனம் சாத்தியம் என்றார். பொருளில்லாரிடம் சென்று கேட்டனன். என் பிழை செய்தோமோ தெரியவில்லை என அங்கலாய்ப்பாய் அழுதனார். செல்வந்தனிடம் கேட்டனன். கொடுத்து மகிழ செல்வம் கொண்டோம் என்றும் எங்களை செல்வம் கொணர்ந்து இறைவன் தேர்வு செய்தனன் என்றனர். தீராத நோயாளிகள் நிலையறிந்து கேட்டனன். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்றும் என் செய்தோம் எங்கள் நிலை என்று இறைவனை குறை கூறி நின்றனர். உலகத்தை படைத்த இறைவன் மனித பிறவியை படைத்ததன் நோக்கம் என்னுள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் ஆராய்ந்தனன். தனக்கென்று பாராமல் சுழலும் பூமியும் உதிக்கின்ற பகலவனும் இருட்டில் குளிர் காய்ந்த வெளிச்சம் தரும் வெண்ணிலவும் வீசும் தென்றலும் எனக்கு முன் தோன்றி, உனை படைத்த இறைவன் பிறர் நலம் பேண சுயநலம் இன்றி பிறர் வாழ வேண்டி உலகுக்கு அனுப்பியுள்ளான், உள்ளார்ந்து பார் என்று சொன்னது பிறவிக்கடன் தன்னை புரிய வைத்துச் சென்றது. ஆக்கம் பாவலர் கீழை மைந்தன் அமீன் H.FUSIL AMEN.